குலதெய்வ சாபம் பெற்றவர்கள் குடும்பத்தில் இந்த விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்குமாம். உங்களுக்கு இருந்தால் உடனே குலதெய்வத்தை தேடி ஓடுங்க. தமிழர்களின் ஆன்மீக வாழ்வில் முக்கிய பங்கு வகிப்பது குலதெய்வ வழிபாடு. இது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பரம்பரையாகவே வழிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிலர் இவ்வழிபாட்டை புறக்கணிக்கின்றனர். இதனால் வாழ்க்கையில் எதிர்மறை மாற்றங்கள், தடைகள் ஏற்படுவதை மக்கள் குலதெய்வ சாபம் என கூறுகின்றனர். உண்மையில் இது எல்லாம் புரிந்து கொள்ளலாம். அதை சரி செய்ய வழிகள் என்ன? சில குடும்பங்களில் ஒரு தலைமுறை மிகச்சிறப்பாக வாழ்ந்திருந்தாலும் அதற்கு பிறகு வரும் தலைமுறைகள் முன்னேற முடியாமல் தடைகள் சந்திக்கின்றன. இதற்கான ஒரு காரணம் குலதெய்வ வழிபாடு சரியாக நடைபெறாததுதான். வீட்டில் பூஜை இடத்தில் அமருவதற்கே மனது வராது. குலதெய்வ படத்தை வைக்கவே மனமில்லாத நிலை உருவாகிறது. இது ஆன்மீக துணை தளர்வின் அறிகுறி. வீட்டில் சொத்துக்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. விற்க வேண்டிய நிலை, சட்ட சிக்கல்கள், கடன் பிரச்சனை என்று தொடர்ந்து சிக்கல்கள் வரும். வேலை, தொழில், திருமணம் போன்ற முக்கியமான காரியங்களில் தடைகள் ஏற்படுவது, முயற்சி செய்து பார்த்தாலும் முன்னேற்றம் இல்லாமல் தவிப்பது வழிபாடு இல்லாததற்கான ஒரு வகை உச்சி. மரபுரிமை நோய்கள், திடீரென இளமையில் உடல்நல குறைபாடுகள், குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பது ஆகியவையும் இந்த காரணத்துடன் தொடர்புடையவை. உறவுகளில் அடிக்கடி சண்டைகள், மன அழுத்தம், கருத்து வேறுபாடு போன்றவை வழிபாட்டில் ஏற்பட்ட சீர்கேட்டின் அறிகுறிகளாக இருக்கலாம். முதலில் உங்கள் குடும்ப குலதெய்வம் யார் என்பதை உறுதி செய்யுங்கள். பாட்டி, தாத்தா, பெரியவர்கள் வழியாக அறிந்து கொள்ளலாம். பிறகு குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று விசேஷமாக வழிபட்டு நன்றியை தெரிவித்து வர வேண்டும். வீட்டில் தினசரி பத்து நிமிடங்களாவது குலதெய்வ படத்திற்கு தீபம் ஏற்றி மனமுடன் வணங்கி வழிபட வேண்டும். குலதெய்வத்திடம் மனமாறி வருத்தத்தை தெரிவித்தும் இனி வழிபாட்டை தவறவிட மாட்டோம் என உறுதியும் கொடுத்துவிட வேண்டும். எந்த விதமான சூழ்நிலையாலும் கோவிலுக்கு செல்ல இயலாத பட்சத்தில் வீட்டிலேயே நியமமாக பூஜை செய்தாலும் அதே பலனை கொடுக்கும். அந்த குலதெய்வம் தொடர்பான பாடல்கள், ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டே வழிபடுவது சிறந்தது. குலதெய்வ வழிபாடு என்பது வீணான பக்தி சடங்கல்ல. இது ஒரு குடும்பத்திற்கு பரம்பரையாக கிடைக்கும் ஆன்மீக பாதுகாப்பு வலயம். அதை விட்டுவிட்டால் வாழ்க்கையில் பல பகுதிகளில் தடைகள் ஏற்படுவது சகஜம். அதனால் இனிமேல் இழந்ததை திரும்ப பெறும் முயற்சியாக குலதெய்வ வழிபாட்டை மீண்டும் தொடங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயம் நன்மைகள் நடக்க தொடங்கும்.